எல்லோருக்கும் வணக்கம். எம்பிஜி சக்தியில் இப்போ ஸ்பைருலினா அவைலபிளாக இருக்குங்க. ஸ்பைருலினா ஒரு ப்ளூ கிரீன் ஆல்கே, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விட்டமின்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், ஜிங்க், மெக்னீசியம், அயன், புரோட்டீன், எக்கச்சக்க புரோட்டீன் இருக்கும். இது யார் எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்குது, உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி பூஸ்டராக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்பிருலினா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதோட முக்கியமான பெனிஃபிட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ட்ரைகிளிசரைட்ஸ் மற்றும் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுற கெப்பாசிட்டி ஸ்பிருலினாக்கு உண்டு. ஸோ நீங்கள் ஒரு நல்ல சப்ளிமெண்ட், நேச்சுரல் வெஜிடேரியன் சப்ளிமெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்பிருலினா கன்சிடர் பண்ணலாம். இது எம்பிஜி சக்தியில் அவைலபிளாக இருக்குது.